இதற்கு முன்பு நான் பேசிய காணொளியில் சிவனை இழிவுபடுத்தி விட்டேன் என்று இம்மக்கள் கொந்தளித்தனர். நல்லது, அது சரியானதும் கூட. கோபம் வர வேண்டும், அந்த கோபம் நியாயமானதாக இருக்க வேண்டும். எங்கே காட்ட வேண்டுமோ அங்கே காட்ட வேண்டும். இல்லையேல் அந்த கோபம் நம்மையே அழித்துவிடும். நாம் தினமும் பூக்களால் அலங்கரித்து பூஜை செய்து வணங்கும் லிங்கமானது சிவனின் ஆணுறுப்பு என்று நான் சொல்லவில்லை. வலிமை மிக்க தமிழர்களை ஆட்சி செய்யவும் எந்த ஒரு உடல் உழைப்பையும் செலுத்தாமல் தமிழர்களை அடிமையாக்கி அவர்களின் இரத்தத்தை வியர்வையாக உறிஞ்சி எடுக்க பார்ப்பனர்களால் உண்மைக்கு மாறாக இட்டுக்கட்டி உருவாக்கப்பட்ட புராண கதைகள் சொல்கின்றன அது சிவனின் ஆணுறுப்பு என்று. ஏன், எதற்காக இப்படி சொன்னார்கள்? ரிஷியின் மனைவியோடு சிவன் உடலுறவு கொண்டான். ரிஷியின் சாபத்தினால் ஆணுறுப்பு அருந்து கீழே விழுந்தது. அதை பார்வதி தனது பெண்ணுறுப்பால் தாங்கிக் கொண்டாள் என்று எதற்காக இந்த ஆபாச புராண கதையை நம்மிடம் புகுத்தினார்கள்? அது முழுக்க முழுக்க தமிழர்களையும் தமிழர்களை ஆட்சி செய்த அரசர்களையும் இழிவுபடுத்த உருவாக்கப்பட்ட கட்டுக்கதைகள்தான் இவை. கிட்டத்தட்ட 4000 ஆண்டுகளுக்கு முன்பு ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு நாடோடிகளாக நம் நாட்டிற்குள் வந்த பார்ப்பனர்கள் தமிழர்களை கண்டு திகைத்து போனார்கள். தமிழர்களின் அறிவையும் அவர்களின் ஒற்றுமையையும் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். அந்த காலகட்டத்தில் சிவன் உயிரோடு இல்லை. ஆம், நம்மை ஆண்டு கொண்டிருந்த அரசன் அவன். கதையில் வருவது போல lingam சிவனின் ஆணுறுப்பு கிடையாது. அவன் உயிரோடு இருக்கும்போது அவனும் லிங்கத்தை வழிபட்டான். ஏனென்றால் அது ஒரு பொதுவான குறியீடு. அன்று வாழ்ந்த மக்கள் உயிர் உற்பத்திக்கு ஆணுறுப்புதான் காரணம் என்று எண்ணியிருந்தார்கள். அந்த ஆணுறுப்புக்கு மரியாதை செய்தார்களே தவிர கடவுளாக வணங்கவில்லை. இதை உலகின் பல இடங்களில் நீங்கள் காணலாம். பெண்ணின் கர்ப்பப்பையில் உருவாகும் சினை முட்டையும் விந்துவும் சேர்ந்துதான் குழந்தை பிறக்கிறது என்பதை அவர்கள் அப்போது அறிந்திருக்கவில்லை. மனிதர்கள் உருவாக ஆணுறுப்பு மட்டுமே முக்கிய காரணம் என்று எண்ணியிருந்தார்கள். அரசனாக இருந்த சிவனையும் உயிர் உற்பத்திக்கு காரணமான ஆணுறுப்பையும் மட்டுமே மதித்தார்களே தவிர இடையில் தட்டேந்தி பிச்சை எடுக்க வந்த பார்ப்பனர்களை கண்டுகொள்ளவே இல்லை.
இதனால் கோபமடைந்த பார்ப்பனர்கள் நன்றாக சிந்தித்து திட்டம் தீட்டினார்கள். அரசன் இறந்த பிறகும் அரசன் மீது மக்கள் மிகுந்த மரியாதை வைத்திருக்கிறார்களே, நம்மை மதிக்கவில்லையே, ஆகையால் அரசனை வெறுக்கும் அளவுக்கு ஒரு கதை சொல்வோம், அந்த கதையில் நம்முடைய மரியாதை கூடும் அளவிற்கு பரப்புவோம் என்று எண்ணிதான் லிங்க புராணத்தை உருவாக்கினார்கள். அதில் வரும் ரிஷி வேறு யாரும் இல்லை, இந்த பார்ப்பனர்கள்தான். நாங்கள் சாபம் விட்டால் சிவனுக்கே ஆணுறுப்பு அருந்து கீழே விழும், நாங்கள் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர்கள் என்று ஒரு கதையின் மூலம் மக்களை நம்ப வைத்தார்கள். lingam என்பது பொதுவான ஆணுறுப்பை தவிர சிவனின் ஆணுறுப்பு கிடையாது. சிவனுக்கு முன்பே இந்த lingam தோன்றிவிட்டது. இப்போது உணர்ந்திருப்பீர்கள், தமிழர்களை முட்டாளாக்கி தமிழர்களின் இரத்தத்தை வியர்வையாக உறிஞ்சி எடுத்து உழைக்காமல் வயிறு வளர்க்க இந்த பார்ப்பனர்கள் தீட்டிய சதி திட்டத்தை.